வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நாம் வந்து இந்த செண்பகத்துக்கு ஒரு புது தொட்டியில் வைக்க போகிறோம். இது நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த செண்பகம், ஒட்டு செடி தான் இது. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்கள் வீட்டில் ஒரு பெரிய மரம் இருக்குது. இன்னும் மேற்கொண்டு ரெண்டு செண்பகம் இருந்தால் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் இதை வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை இப்போ வந்து இந்த இந்த டப்பில் வைக்க போகிறோம். இந்த டப்புக்கு அடியில் ஓட்டையெல்லாம் போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து மண்ணை தூக்கி கொட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி மண்ணை தூக்கி கொட்டுறதுக்கு முன்னாடி இந்த தென்னை மட்டை உரி மட்டையை வச்சுக்குவோம். இப்படி போட்டுக்கலாம். இது தண்ணி ஈஸியாக வடிகிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதனால தான் இதை போடுறது. கொஞ்ச நாளில் இது நல்லா அடியில் மக்கி உக்காந்துரும். இது ஆல்ரெடி பாதி மக்குனது தான். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்படி இந்த தென்னை மட்டையை போட்டுக்கிட்டோம். தென்னை மட்டையை போட்டதுக்கப்புறம் இதில் வந்து மண் கலவை மண் கலவையை கொட்டிக்கலாம். இந்த மண் கலவை இந்த மண் கலவையானது நாங்கள் வந்து தை பட்டத்துக்கு மண் கலவை தயார் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மண் கலவையிலேருந்து எடுத்தது தான். இதில் கூட கொஞ்சம் மண் சேர்த்துருக்கோம். ஏன்னா இது கொஞ்சம் செடி பெரிய மொத்த செடியாக வரக்கூடியது. இங்கே பாருங்கள், மண் கலவை இது ஆல்ரெடி தைப்பட்டத்துக்காக போட்டு எல்லாம் வச்சுருக்கோம். வேப்ப புண்ணாக்கு, உயிரி உரம், மண்புழு உரம், கிச்சன் கம்போஸ்ட்டு, கோகோ பீட்டு, அப்புறம் மண், தோட்டத்து மண் எல்லாம் சேர்த்து இதை கொட்டி இப்போ இப்படி இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பழைய தொட்டிங்கள்ல இருந்ததெல்லாம் சேர்த்து கொட்டி அப்போ இதுலேருந்து நாம் இந்த மண் கலவையிலேருந்து தான் இந்த மண்ணை எடுத்திருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த செடியை இந்த நர்சரி பேக்லேருந்து வெளியே எடுக்கலாம். இதெல்லாம் பெரிய செடியாக இருக்குது, பெரிய பேகு. இது முந்நூறுரூபா விலைங்க. வாங்கி மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு. நாங்கள் வந்து கீழே வச்சுருந்தோம், கிரவுண்ட் ஃப்ளோரில். மாடியில் வைக்கலாம் வைக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இடமே இல்லை, அதனால சரி மாடியில் வச்சிடலாம் அப்படின்னு இப்போ இங்கே கொண்டு வந்துட்டோம்.
இப்போ நர்சரி பேக்லேருந்து வெளியே எடுத்தாச்சுங்க. இதுலேருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்துக்கலான்னு பார்க்குறேன். வேறு வெளியெல்லாம் வந்திருக்கு, இருந்தாலுமே கூட கொஞ்சம் மண்ணை எடுத்துக்கிட்டோம்னா வேர் பரவுறதுக்கு வசதியாக இருக்கும். புதுசாக வேர் பரவுறதுக்கு நம்மளும் செடியை கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கலாம். அடி வரைக்குமே வேர் வந்திருக்கு பாருங்க. ம் போதும். இந்த அளவுக்கு வேற எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம் பாருங்க. இப்போ கொஞ்சம் மண் கலவை போட்டுக்கலாம். இதை வச்சு பார்க்கலாம் எந்த லெவலுக்கு வரும்னு. ரொம்ப கீழே போகுது, அதனால இன்னும் கொஞ்சம் மண் கலவை போட்டுக்கலாம். மண் கலவை போடுறோங்க, சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா உரமும் முதல்ல போட்டுருக்கிறதுனால இப்போ இதுக்கு தேவைப்படாது. அருமையான தோட்டத்து மண். குறைஞ்சது ஒரு இருபது நாள் இந்த விதை போட்டதெல்லாம் நல்லா முளைச்சி வர்ற வரைக்கும் இந்த மண் கலவை ப்ராசஸிங்லேயே இருக்கட்டும் அப்படின்னு இப்போ செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இதை தூக்கி வைக்கலாங்க. கரெக்டாக இருக்குது. இந்த வேரெல்லாம் இப்படி எடுத்து விட்டுறலாம். இது என்ன கொசுருன்னு பார்க்குறீங்களா? இது திப்பிலி செடி. சரி, அப்படியே இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டோம். இப்போ மேல் மண் போடலாம். இப்போ பெர்ஃபெக்டாக மண் கலவை போட்டு இதை மூடிட்டோங்க. இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் உட்காரும். பாருங்க,
இந்த நிமிஷம்.
மண் கலவையில் பாருங்க மண்புழு, இது மாதிரி நிறைய மண்புழு இருக்குது இதில். இந்த மண்புழு உரம் வீட்டிலே தயாரித்த மண்புழு உரம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால தான் இப்படி நிறைய மண்புழு இருக்குது. இந்த அளவுக்கு மண் போட்டது போதும்னு நினைக்கிறாங்க. இதை நல்லா நம்ம பரவலாக பரவி விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றலாம். திப்பிலி செடியும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு வேர் கொஞ்சம் தான் ஓடும். தண்ணி ஊற்றுறோங்க.
இது பெரிய டப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையா தண்ணி வாங்கும். ம் பார்க்கலாம், கீழே வழிஞ்சு வருதான்னு பார்ப்போம். ம் பாருங்க, தண்ணி வெளியே வழிஞ்சு வருது. தண்ணி வெளியே வழிஞ்சு வருதுங்க. ஆக நாம் வந்து இப்போ பெர்ஃபெக்டாக இந்த சின்ன செண்பகாவை தொட்டி மாற்றி வச்சுட்டோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.